எத்தனை மணி சின்ன பிள்ளை பூரா கத்துத பாருங்க. சின்ன பிள்ளை பூரா அழுகுது, கத்துத, பசியோட. ஒரு பால் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒரு பால் கூட இல்ல. பிள்ளைய பூரா கத்துது, சின்ன பிள்ளைய பூரா. நாங்களும் மனுஷன் தானே வந்திருக்கோம் சாமி வாங்க. அடைச்சு போட்டு ஏன் கொல்லணும்?
எந்த எந்த ஊர் எந்த எந்த- எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
மணப்பாறை, திருச்சி மாவட்டம் மணப்பாறை.
என்னம்மா என்னம்மா என்னம்மா?
சின்ன குழந்தைங்கள பால் இல்லாம கூட நிக்குதுங்க. ஒரு பால் கொடுக்குறாங்களா? பிள்ளைகளுக்கு பால் கொடுக்குறாங்களா? ஒண்ணும் கிடையாது. பாக்கி மட்டும் பிள்ளை சேர்த்தா என்ன பண்ணுறது? அஞ்சு மணி கூட எங்களை விட்டாங்க.
சொல்லுங்க, என்னம்மா என்னம்மா சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா.
கண்டிக்கின்றோம். காலையில அஞ்சு மணில தர்ம நிக்கிறோம். காலையில அஞ்சு மணில தர்ம தர்ம நிக்கிறோம். யாருமே கண்டுக்கல. தர்ம தரிசனம் அவங்கள எங்களுக்கு இங்க எந்த ஒரு பாதுகாப்பு, தண்ணி வசதியும் செஞ்சு தரல. தர்ம தரிசனத்துல மக்களை வந்து வேலை அரசாங்கம் கண்டிக்குது. விஐபி தரிசனம் செய்து மாவட்ட ஆட்சியர் எல்லாரும் வேடிக்கை பார்க்கறாங்க. தர்ம தரிசனம் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தர்ம தரிசன மக்களை வஞ்சிக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தர்ம தரிசன மக்களை வஞ்சிக்கின்ற இந்து சமய
திருப்பதிக்கு போறான், இருபத்தி நாலு மணி நேரம் நிற்பான்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.